அதிர்ந்தது மத்திய கிழக்கு. அணுகுண்டு வெடித்ததா ஈரான்? ஈரான் தளபதியை போட்டுத் தள்ளியது இஸ்ரேல். தாமதமானாலும் தாக்குதல் உறுதி. காலில் விழுந்தது மாலத்தீவு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மிக பெரும் அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. அணுகுண்டை வெடித்து ஈரான் பரிசோதித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ஈரானின் பாலைவன பகுதியான செம்னான் மாகாணத்தில் ஆரடான் எனும் மலைப்பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி காலை பத்தே முக்கால் மணி அளவில் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி நான்கு புள்ளிகள் அளவுக்கு பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த பகுதியில் பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் அந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. இதனை டெஹ்ரான் பல்கலைக்கழகத்தின் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜியோபிசிக்ஸ் விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினர். அவர்கள் அதிர்ச்சி தரக்கூடிய இன்னொன்றையும் கூறினர். இப்போது ஏற்பட்டுள்ளது இயற்கையான நிலநடுக்கம் அல்ல என்று கூறினர். அப்படி என்றால் பூமி அதிர்ந்தது எப்படி? இந்த கேள்வி புவி அமைப்பியல் விஞ்ஞானிகளிடையே எழுந்தது. அவர்கள் இப்போது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஈரான் தான் உருவாக்கி வைத்திருக்கும் அணுகுண்டை வெடித்து பரிசோதித்திருக்கலாம், அதனால் ஏற்பட்ட அதிர்வுதான் நிலநடுக்கமாக உணரப்பட்டுள்ளது என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அணுகுண்டை வெடித்து சோதித்தாலும் அதனை நேரடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர இன்னும் பல கட்டங்களை தாண்ட வேண்டும். என்றாலும் இஸ்ரேல் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் என்கிற அச்சம் உள்ள நிலையில் ஒரு மிரட்டலாக இந்த அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டிருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. இந்த யூகங்களை ஈரான் அரசு மறுக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை, அமைதி காக்கிறது. அணுகுண்டு சோதனையை நடத்த சொல்லி உத்தரவிட்டால் அடுத்த வாரமே நடத்தி விடுவோம், அந்த அளவுக்கு அணுகுண்டை நெருங்கிவிட்டோம் என்று ஈரான் எம்பி ஒருவர் தெரிவித்ததாக தி ஹெரிடேஜ் பவுண்டேஷன் ஏப்ரல் மாதமே தெரிவித்திருந்தது. அக்டோபர் இரண்டாம் தேதி நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட செய்தியில், எப்போது வேண்டுமானாலும் அணுகுண்டு சோதனையை ஈரான் நடத்தக்கூடும், மிகச்சிறந்த உலோகவியல் மற்றும் பொறியியல் தொழில்நுட்பங்களை அந்த நாடு பெற்றிருக்கிறது என்று கூறப்பட்டிருந்தது. அக்டோபர் நாலாம் தேதி தி கார்டியன் ஊடகத்துக்கு பேட்டியளித்த இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் எஹுத் பாரக், அணு ஆயுத தயாரிப்பில் ஈரான் ரொம்பவே முன்னேறிவிட்டது, எனவே அவர்களது அணு ஆயுத தயாரிப்பு மையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதில் எந்த பயனும் இல்லை. அணுகுண்டு தயாரிப்பில் ஈரான் முன்னேறி இருந்தாலும் முழுமையாக அணுகுண்டை தயாரித்து முடிக்க இன்னும் ஓராண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வரை ஆகும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் அணுகுண்டு வெடிப்பு சோதனையில் ஈரான் ஈடுபட்டதாக தகவல்கள் வருகின்றன.
இதற்கிடையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு தகவலும் உண்டு. ஈரானுக்கு இணையாக இஸ்ரேலும் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. பிரான்ஸ் தொழில்நுட்ப உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து அணுகுண்டு தயாரிப்பில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. தற்போது இஸ்ரேல் கையிலும் அணுகுண்டு உள்ளது. ஆனால் இதுவரை தன்னிடம் அணுகுண்டு இருப்பதை இஸ்ரேல் அதிகாரபூர்வமாக அறிவித்ததில்லை. சீக்ரெட் பாமாகவே வைத்திருக்கிறது. தற்போது ஈரானும் அணுகுண்டை முழுமையாக தயாரித்து விட்டால் மத்திய கிழக்கில் ஒரு கெடுபிடி போர் நிலை தொடர்ந்து நீடிக்கும். இதற்கிடையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் பிரிகேடியர் ஜெனரல் இஸ்மாயில் கானி கொல்லப்பட்டிருக்கிறார். மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்கர்களின் சடலங்களை நான் கண்ணார காண வேண்டும் என்று கூறியவர் இஸ்மாயில் கானி. இப்போது அவர் சடலமாகி இருக்கிறார். அவர் ஈரானின் மிக உயர்ந்த எலைட் போர்ஸான குவாட்ஸ் போர்ஸின் தளபதி ஆவார். அவரை ஹிஸ்புல்லாக்களின் தளபதியாக்கும் எண்ணத்தில் லெபனானுக்கு அனுப்பி வைத்தது ஈரான். கடந்த வெள்ளிக்கிழமை தெற்கு லெபனான் மீது உக்கிரமான தாக்குதலை இடிபோல இறக்கியது இஸ்ரேல். அந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்மாயில் கானியை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று ஹிஸ்புல்லாக்கள் கூறி வந்தனர். நஸ்ரல்லா நினைவேந்தல் நிகழ்வில் கூட அவர் தென்படவில்லை. இப்போது அவரது இறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஹசன் நஸ்ரல்லாவுக்கு பிறகு ஹிஸ்புல்லாக்களின் தலைவராக வந்தார் சஃபிதீன். வந்த வேகத்தில் காலியானார். சஃபிதீன் இடத்துக்கு வந்தார் இஸ்மாயில் கானி. அவரும் பலியாகிவிட்டார். இப்போது தலைமை இல்லாத படையாக ஹிஸ்புல்லா மாற்றப்பட்டிருக்கிறது. இஸ்மாயில் கானியை இழந்த ஆத்திரத்தில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தி உள்ளனர். ஹைஃபா, டைபிரியாஸ் எனும் இஸ்ரேல் நகரங்கள் மீது ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஹைஃபா நகரின் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு இரண்டு ஏவுகணைகளை வீசியது. டைபிரியாஸ் நகர் மீது ஐந்து ஏவுகணைகளை வீசியது. இந்த ஏழு ஏவுகணைகளும் இஸ்ரேலின் அயரன் டோம் பாதுகாப்பு அரணை மீறி இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து வடக்கு இஸ்ரேலில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மக்கள் அத்தனை பேரும் ஷெல்டருக்குள் பாதுகாப்பாக பதுங்கி தப்பித்தனர். இதற்கு பதிலடியாக லெபனானில் கிழக்கே உள்ள புறநகர் பகுதிகளில் நேற்று விடியற்காலை இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை சரமாரியாக நடத்தியது. மேலும் தெற்கு லெபனானில் தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக புதிய படைப்பிரிவு ஒன்றையும் அனுப்பியிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இது தரைவழி தாக்குதலுக்காக அனுப்பப்படும் மூன்றாவது படைப்பிரிவாகும். அதே நேரம் காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் இருந்து ஐந்து ஏவுகணைகளை இஸ்ரேல் தலைநகர் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் வீசியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது.
இந்த தாக்குதலால் டெல் அவிவ் நகரின் கிழக்கு எல்லையில் உள்ள அயலோன் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டன. தலைக்கு மேலே குண்டுவெடிப்பு சத்தங்களை கேட்க முடிந்ததாக பிபிசி குழுவினர் தெரிவித்தனர். இதற்கு பதிலடியாக காசா முழுவதும் ஹமாஸின் ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள், நிலத்தடி வழிகள் மீது இஸ்ரேல் ராணுவம் பெரும் தாக்குதல் நடத்தியது. காசா முனையின் மையத்தில் உள்ள ஹமாஸ் இலக்குகளை இஸ்ரேல் போர் விமானங்கள் சின்னாபின்னமாக்கின. இப்போது ஒரு முக்கிய கேள்வி, ஈரான் மீது இஸ்ரேல் நேரடியாக தாக்குதல் நடத்துவது ஏன் தாமதமாகி வருகிறது? முதலில் கடந்த வெள்ளிக்கிழமை யூத புத்தாண்டு விடுமுறை முடிந்த பிறகு இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்த்தனர். பிறகு ஹமாஸ் தாக்குதல் நடத்திய முதலாண்டு நினைவு தினமான அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்த்தனர். லெபனானில் செயல்பட்ட ஈரான் தளபதியை போட்டு தள்ளிய இஸ்ரேல் ஈரானுக்குள் புகுந்து நேரடியாக அடிக்க தாமதம் செய்கிறதே, என்ன காரணம்? அமெரிக்காவுடன் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகளே காரணம் என்று தெரிய வந்துள்ளது. ஈரானில் உள்ள எண்ணெய் கிணறுகள், புரட்சி படையின் நிலைகள், பாலிஸ்டிக் ஏவுகணை தொழிற்சாலைகள், அணு ஆயுத உற்பத்தி மையம் என பலவும் இஸ்ரேலின் இலக்குகளாக உள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கும் நிலையில் முழு வீச்சிலான போரில் ஈடுபடுவதை அமெரிக்க அதிபர் விரும்பவில்லை. கச்சா எண்ணெய் விலை உயர்வு அமெரிக்க வாக்காளர்களிடையே எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அது டொனால்ட் ட்ரம்புக்கு சாதகமாக போய்விடும் என்று ஜோ பைடன் அஞ்சுகிறார். எனவே ஈரான் மீதான நேரடி தாக்குதலுக்கு அமெரிக்கா இன்னமும் ஓகே சொல்லவில்லை. அதனால் தான் தாமதம். தாமதமானாலும் தாக்குதல் உறுதி என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இதை நினைவில் கொள்ள வேண்டும்.
இந்தியாவின் காலில் விழுந்திருக்கிறதே மாலத்தீவு.
வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் இந்திய ஆதரவு அரசாங்கம் அகற்றப்பட்ட நிலையில், நேபாளத்தில் இந்தியாவை எதிர்க்கும் கே பி சர்மா ஒலி பிரதமரான நிலையில், சீன ஆதரவாளர் என்று அறியப்பட்ட மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இந்தியாவுக்கு ஓடோடி வந்திருக்கிறார். முகமது முய்சு எப்படிப்பட்டவர் என்பதை முதலில் பார்ப்போம். அதன் பிறகு அவர் ஏன் டெல்லியை சுற்றி கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். கடந்த ஆண்டு அதிபர் தேர்தலின் போது இந்தியாவே வெளியேறு என்கிற முழக்கத்தை மையப்படுத்தி வாக்கு கேட்டார். மாலத்தீவு அதிபராக பொறுப்பேற்கும் எவரும் முதலில் டெல்லிக்குத்தான் வருவர். ஆனால் முகமது முய்சு எங்கோ இருக்கிற துருக்கிக்கு முதலில் சென்றார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்து நாள் பயணமாக சீனா சென்றார். மாலத்தீவின் நிலை கொண்டிருந்த எண்பது இந்திய துருப்புகளை இந்தியாவுக்கு திரும்புமாறு ஜனவரி மாதம் உத்தரவிட்டார். அவரது அறிவுறுத்தலின் பேரில் மருத்துவ சேவைக்காக மாலத்தீவில் இயங்கி வந்த இந்திய ஹெலிகாப்டர்கள் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. மாலத்தீவு கடற்பரப்பை வரைபடமாக்குவதற்கு முந்தைய அரசாங்கத்தால் கையெழுத்திடப்பட்ட இந்தியாவுடனான ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தத்தை புதுப்பிக்க மாட்டோம் என்றார் முகமது முய்சு.
சீன உளவு கப்பலான சியாங் யாங் ஹாங் த்ரீயை மாலத்தீவில் நிறுத்தி வைக்க முய்சு அனுமதித்தார். முய்சு அரசாங்கத்தின் மூன்று துணை அமைச்சர்கள் பிரதமர் மோடியை கோமாளி, பயங்கரவாதி, இஸ்ரேலின் கைப்பாவை என்றெல்லாம் எக்ஸ் பதிவிட்டனர். அதனை இந்திய சமூக ஊடகங்கள் கடுமையாக விமர்சித்தன. விமர்சனங்களுக்கு பதிலளித்த அதிபர் முய்சு, நாங்கள் சிறிய நாடாக இருக்கலாம், அதற்காக உங்கள் விருப்பப்படி எங்களை ஆட்டிப்படைக்க முடியாது என்று ஆணவமாக கூறியிருந்தார். இப்படியெல்லாம் விரைப்பாக பேசியவர் இப்போது இந்தியாவின் காலடியில் வந்து விழுந்திருக்கிறார். என்ன காரணம்? சீனாவுடன் நெருக்கமாக இருக்கும் எந்த நாட்டுக்கும் என்ன கதி ஏற்படுமோ அந்த கதி மாலத்தீவுக்கும் ஏற்பட்டுள்ளது. கடனை அடைக்க பணமில்லை, அந்நிய செலாவணி கையிருப்பு கரைந்து விட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இலங்கை எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது மாலத்தீவு. எனவே வந்தாரை வாழ வைத்து முதுகில் குத்தியவரையும் வரவேற்கும் இந்தியாவை நோக்கி வந்திருக்கிறார் முகமது முய்சு. இந்தியாவை பகைத்துக் கொள்வது ஏற்றதல்ல என்பதை முய்சு தற்போது உணர்ந்துள்ளார். மாலத்தீவுக்கு வருகை தரும் இந்திய சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வெறும் ஐம்பதாயிரமாக குறைந்துள்ளது. இதன் விளைவாக அந்நாட்டுக்கு சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவிடமிருந்து நிதி உதவி கிடைக்காவிட்டால் மாலத்தீவு பல இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்பது அவருக்கு தெரியும். அதனால் அவரது இந்திய பயணம் முக்கியமானது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஆறாம் தேதி மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு நான்கு நாள் பயணமாக டெல்லிக்கு வந்தார். நேற்று காலை டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்திய முகமது முய்சு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தார். பின்னர் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் முகமது முய்சுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் நம்முடைய பிரதமர் மோடி. அதிபர் முய்சுடனான சந்திப்பு குறித்து மோடி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மாலத்தீவுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால், மருத்துவ உதவி தேவை என்றால் எப்போதும் உதவும் முதல் நாடு இந்தியாதான். இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடாகவே மாலத்தீவு பார்க்கப்படுகிறது. இந்திய பெருங்கடல் பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்வதில் மாலத்தீவு பெரும்பங்கு வகிக்கிறது. மாலத்தீவில் விமான நிலையத்தை தொடங்கி வைத்த இந்தியா அங்கு எழுநூறு சமூக வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறது. இந்தியா மற்றும் மாலத்தீவு உறவு பல நூற்றாண்டு பழமையானது. இனி வரும் காலங்களிலும் அது தொடரும் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி முய்சு முன்னிலையில் மாலத்தீவு இந்தியாவுக்கு இடையே ரூபாய் மூவாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. அப்போது மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். மாலத்தீவின் சமூக பொருளாதார உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. மாலத்தீவுக்கு இந்தியா எப்போதுமே மதிப்புமிக்க கூட்டாளியாக இருந்திருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த செயலையும் மாலத்தீவு எப்போதும் செய்யாது என்று முய்சு உறுதியளித்தார். இந்தியாவின் ரூபே கார்டுகள் மாலத்தீவுகளில் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
எனவே மாலத்தீவுக்கு இப்போது தேவை ஏற்பட்டிருக்கிறது. மிக பெரும் கடன் பொறியில் அது மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அதற்கு இந்திய உதவி தேவை. எனவே இந்தியாவின் காலை சுற்றி சுற்றி வருகிறார் மாலத்தீவு அதிபர். அதே நேரத்தில் இந்த முறை உதவி செய்யும் போது இந்தியாவும் உஷாராக இருக்கும். பலவிதமான முன்னிபந்தனைகளின் அடிப்படையில் தான் மாலத்தீவை காப்பாற்ற, மாலத்தீவை கரை சேர்க்க இந்தியா உதவும். இது உறுதி. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.